நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக மாலத்தீவுகளுக்கு கிழக்கில் நிலவி கொண்டிருந்த அந்த சுழற்சியானது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே மேற்கு வடமேற்கு திசையில் பயணித்து தற்பொழுது மாலத்தீவுகளுக்கு வடமேற்கு திசையில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் செயற்கைக்கோள் காணொலியின் வாயிலாக தெள்ளத் தெளிவாக பார்க்க இயலும். அதனை சுட்டி காட்டும் வகையில் நான் வட்டமிட்டும் காட்டியிருக்கேன். நீங்களும் அதை பார்த்து கொண்டு தான் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இப்போ இந்த சுழற்சியானது மாலத்தீவுகளை கடந்து நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. இனி இதனுடைய தாக்கமானது தமிழகத்தில் குறைந்துவிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஆனபொழுதும் அடுத்த 24 மணி நேரத்தில் தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கலாம். தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். கடந்த 24 மணி நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் சுற்றுவட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட 106 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நேற்றைய நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவை நான் பதிவு செய்யும் பொழுது தூத்துக்குடி மாவட்டம் தொடர்பான அந்த கேள்விகளுக்கு சில விளக்கங்கள் வழங்கியிருந்தேன். அதன் பிறகு நேற்றைய காணொலியிலேயே கருத்துரை பகுதியில் நண்பர் ஒருவர் பகிர்ந்திருந்தார் அவரோட தகவலை. நீங்கள் குரல் பதிவை பதிவு பண்ணியிருக்கீங்க, அதை கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா மழை பதிவாகி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கே தெரியும். ஏன்னா நேற்றைய நள்ளிரவு ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவிலும் சரி, பிற்பகல் நேர பதிவிலும் சரி, அடுத்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலிலும் இந்த ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி அணை மாதிரியான பகுதிகள் எல்லாம் இடம்பெறும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அதன்படி தான் இடம்பெற்றிருக்கிறது. இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலை இந்த காணொலியின் இறுதியில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நான் அதிகமாக எதிர்பார்க்கிறது நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளை தான். அதே போல் தான் நம்ம விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். தேனி மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மேகமலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. அதே போல் போடி நாயக்கனூர் அல்லது அதனை ஒட்டிய இடங்களில், கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில், இது திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதி, கொடைக்கானல் பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சாரல், தூறல் அல்லது லேசான மழை சில இடங்களில் பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. பூம்பாறை மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாகும். இன்னும் சொல்லப்போனால் கொடைக்கானலில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் கருதுகிறேன். ஏன்னா போடி நாயக்கனூர் கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா விண்டு ட்ராவல் ஆகி போகுது. அதே மாதிரியே நம்ம பழனி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய, அதனை தாண்டி இருக்கக்கூடிய, அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் விண்டு ட்ராவல் ஆகி போகுது. ஆனால் கொடைக்கானலுக்கு அருகில், கொடைக்கானலுக்கு மேற்கில் விண்டு பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்கண்டினியூட்டி இருக்குது. ஸோ அதனால் நிச்சயமாக சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையாக கூட கொடைக்கானல் அருகில் பதிவாக அமைப்பு என்பது வந்து இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம தேனி மாவட்டத்தின் பல இடங்களில் மழையானது பதிவாகலாம். சாரல், தூறல் அந்த மாதிரியான மழையெல்லாம் பதிவாகும். மேகமலை மாதிரியான இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழைக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மதுரை ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகலாம். பேரையூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், மகாராஜபுரத்திற்கு நெருக்கத்தில் கூட மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இவை தவிர்த்து கள்ளிக்குடி, விருதுநகரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்கள், சிவகாசிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள், தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட கோவில்பட்டி, சாத்தூர் வந்து விருதுநகர் மாவட்டம், கோவில்பட்டி தான் நம்ம தூத்துக்குடி மாவட்ட பகுதி. இவை போக விளாத்திக்குளம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். எது எப்படி இருந்தாலும் இன்றுடன் இந்த சுற்று மழையானது நிறைவடைய இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் எந்த அளவிற்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். நீலகிரி மாவட்டத்திலும் ஆப்வியஸ்லி மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. ஏன்னா சுழற்சியானது அரபிக்கடல் பகுதிகளை அடைய இருக்கிறது. அதனால் நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அன்னூர் அல்லது அவினாசி மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், நம்பியூர் மாதிரியான இடங்களிலெல்லாம் சாரல், தூறல் அல்லது லேசான மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் ஈரோடு இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில், சிறுவாலூர் மாதிரியான இடங்களில், நம்பியூரை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படலாம். திடீர்னு ஓரிரு இடங்களில் மட்டும் சாரல் தூறல் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ கோவை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட, இல்லை கோவை பாலக்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஸோ எது எப்படி இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பகல் நேர வெப்பநிலையானது அதிகரிக்க இருக்கிறது. அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய அன்றாட திட்டமிடல்களை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இப்போ அது தொடர்பாக, அதாவது வெப்பசலன மழை அடுத்தது பதிவாகணும் இல்லையா, அந்த மேங்கோ ஷவர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். ப்ரீ மான்சூன் ரெயின்ஃபாலுங்கிறதும் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்தான். என்ன நமக்கெல்லாம் வந்து பருவமழை இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம ப்ரீ மான்சூன் ரெயின்ஃபால் வந்து தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்க முடியாது. இந்த ஆண்டு ப்ரீ மான்சூன் ரெயின்ஃபால், அதாவது வெப்பசலன மழை ஓரளவிற்கு சில இடங்களில் மென்ஷன் பண்ணி சொல்கிற வகையில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் என்கிட்ட இருக்குது. இப்போ நான் மழை அளவுகள் பட்டியலை பகிர்ந்து கொள்கிறேன். ஸ்ரீவைகுண்டத்தில் 106 மில்லிமீட்டர், ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டம் 97 மில்லிமீட்டர், தங்கச்சிமடம் ராமநாதபுரம் மாவட்டம் 95 மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 79 மில்லிமீட்டர், நாலுமுக்கு நெல்லை மாவட்டம் 74 மில்லிமீட்டர், காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் 67 மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் 60 மில்லிமீட்டர், சேர்வலாறு அணை திருநெல்வேலி மாவட்டம் 52 மில்லிமீட்டர், ராமாநதி அணை பிரிவு தென்காசி மாவட்டம் 51 மில்லிமீட்டர், பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டம் 51 மில்லிமீட்டர், நீடாமங்கலம் திருவாரூர் மாவட்டம் 50 மில்லிமீட்டர், ராதாபுரம் திருநெல்வேலி மாவட்டம் 48 மில்லிமீட்டர், கலாக்காடு திருநெல்வேலி மாவட்டம் 44 மில்லிமீட்டர், முத்துப்பேட்டை திருவாரூர் மாவட்டம் 43 மில்லிமீட்டர். ஸோ டெல்டாவில் முத்துப்பேட்டை மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நீடாமங்கலத்தில் அங்கெல்லாம் கூட மழையானது பதிவாகி இருக்கிறது.
செங்கோட்டை தென்காசி மாவட்டம் 42 மில்லிமீட்டர். அப்போ குற்றாலத்துலேயும் கண்டிஷன் சூப்பராக தான் இருந்திருக்கணும். திருப்பூண்டி நாகப்பட்டினம் மாவட்டம் 42 மில்லிமீட்டர். மூலைக்கரைப்பட்டி திருநெல்வேலி மாவட்டம் 40 மில்லிமீட்டர். திருக்குவளை நாகப்பட்டினம் மாவட்டம் 36 மில்லிமீட்டர். காயல்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம் 34 மில்லிமீட்டர். குண்டூர் அணை தென்காசி மாவட்டம் 31 மில்லிமீட்டர். வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் மாவட்டம் 30 மில்லிமீட்டர். நாங்குநேரி திருநெல்வேலி மாவட்டம் 28 மில்லிமீட்டர். பாம்பன் ராமநாதபுரம் மாவட்டம் 27 மில்லிமீட்டர். பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர். ஆயிக்குடி தென்காசி மாவட்டம் 26 மில்லிமீட்டர். கமுதி ராமநாதபுரம் மாவட்டம் 25 மில்லிமீட்டர். கன்னடியன் அணைக்கட்டு திருநெல்வேலி மாவட்டம் 25 மில்லிமீட்டர். அம்பாசமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டம் 25 மில்லிமீட்டர். கழுகுமலை தூத்துக்குடி மாவட்டம் 25 மில்லிமீட்டர். குலசேகரன்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம் 25 மில்லிமீட்டர். மணிமுத்தாறு திருநெல்வேலி மாவட்டம் 24 மில்லிமீட்டர். சேரன்மாதேவி திருநெல்வேலி மாவட்டம் 23 மில்லிமீட்டர். திருப்புவனம் சிவகங்கை மாவட்டம் 23 மில்லிமீட்டர். தானியமங்கலம் மதுரை மாவட்டம் 20 மில்லிமீட்டர். அதே போல் பாண்டவையாறு அணை தலைப்பு திருவாரூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர். மன்னார்குடி திருவாரூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர். தஞ்சாவூர் மாநகராட்சி தஞ்சாவூர் மாவட்டம் 18 மில்லிமீட்டர். நிலக்கோட்டை திண்டுக்கல் மாவட்டம் 17 மில்லிமீட்டர். கடனாநதி அணை பிரிவு தென்காசி மாவட்டம் 17 மில்லிமீட்டர். பேராவூரணி தஞ்சாவூர் மாவட்டம் 16 மில்லிமீட்டர். மண்டபம் ராமநாதபுரம் மாவட்டம் 15 மில்லிமீட்டர். கடலாடி ராமநாதபுரம் மாவட்டம் 15 மில்லிமீட்டர். ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டம் 15 மில்லிமீட்டர். சண்முகநதி தேனி மாவட்டம் 15 மில்லிமீட்டர். பர்லியார் நீலகிரி மாவட்டம் 14 மில்லிமீட்டர். ஸோ தேனி மாவட்டத்தில் சண்முகநதி மாதிரியான பகுதிகளெல்லாம் லிஸ்ட்டில் வந்து வந்திருக்குது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் கண்டிப்பாக ஓரளவிற்கு தேனி மாவட்ட பகுதிகள் இடம்பெறும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். எட்டயபுரம் தூத்துக்குடி மாவட்டம் 13 மில்லிமீட்டர். கருப்பாநதி அணை பிரிவு தென்காசி மாவட்டம் 12 மில்லிமீட்டர். தென்காசி நகரப்பகுதி தென்காசி மாவட்டம் 12 மில்லிமீட்டர். திருவாரூர் நகரப்பகுதி திருவாரூர் மாவட்டம் 12 மில்லிமீட்டர். தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டம் 12 மில்லிமீட்டர். பெரியார் அணை விருதுநகர் மாவட்டம், இது தேனி மாவட்டம் பெரியார் அணை இல்லை, விருதுநகர் மாவட்டம் பெரியார் அணை 12 மில்லிமீட்டர். கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் 12 மில்லிமீட்டர். வாலிநோக்கம் ராமநாதபுரம் மாவட்டம் 11 மில்லிமீட்டர். சிவகிரி தென்காசி மாவட்டம் 10 மில்லிமீட்டர். முதுகுளத்தூர் ராமநாதபுரம் மாவட்டம் 10 மில்லிமீட்டர். விளாத்திக்குளம் தூத்துக்குடி மாவட்டம் 10 மில்லிமீட்டர். இவை போக பாளையங்கோட்டையில், தலைஞாயிறில், குன்னூரில், திருச்செந்தூரில், கொடைக்கானலில் பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் எங்கள் கூட கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அண்ட் இது தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் அல்லது விளக்கங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டதுனாலும் சரி, நீங்கள் மறக்காமல் கருத்துரை பகுதியில் பகிரலாம். இலங்கையில் மழை குறைய தொடங்கிவிட்டதாக நேற்றைய தினமே நண்பர்கள் வந்து தெரிவித்திருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து கருத்தில் வந்து கொள்கிறோம். அம்பாறையில் மழை நின்று விட்டது அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு திசை காற்று ஊடுருவும், அதனால் வந்து சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அண்ட் மட்டக்களப்பில் கனமழை மிக சிறப்பாக பதிவானதாக நண்பர் ஒருவர் கூட கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் பகிர்ந்திருந்தார். அதை என்னால் வந்து பார்க்க முடிந்தது. ஸோ அவைகளுக்கெல்லாம் விளக்கங்கள் வந்து நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவில் நான் வந்து வழங்குகிறேன். இந்த குரல் பதிவினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் விளக்கங்கள் என்பது நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவில் வழங்கப்படும். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.